சிலருடைய வாழ்வில் ஜபம் வேறு, வாழ்வு வேறு என்று பிரித்து பார்க்கிறார்கள். கோயிலுக்கு போய் இறைவேண்டல் செய்கிறாங்க, வழிபாடு செய்கிறாங்க. கோயிலை விட்டு வெளியே வந்தோன்னா அவருடைய வாழ்வு வேறு விதமாக இருக்கிறது, அந்த இறைவேண்டலுக்கு மாற்றாக இருக்கிறது. கோவிலில் ஆண்டவரை போற்றுகிறார்கள், கோவிலை விட்டு வெளியே வந்ததும் மனிதர்களை தூற்றுகிறார்கள். எனவே யாக்கோபு தமது திருமடலில் சொல்லுகிறாரு, தந்தையாகிய கடவுளை போற்றுவதும் அண்ணாவே, தந்தையின் சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களை தூற்றுவதும் அண்ணாவே. எப்படி ஒரே நாவிலிருந்து போற்றுதலும் தூற்றுதலும் வருகின்றன? ஒரே ஊற்றிலிருந்து எப்படி நன்னீரும் ஒவ்வொரு நீரும் வர முடியும்? உங்களுடைய அப்படி இருக்கக்கூடாது என்று யாக்கோபு அறிவுறுத்துகிறார். ஆகவே வாழ்வு வேறு, இறைவேண்டல் வேறு என்று இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்வே ஒரு இறைவேண்டலாக இருக்க வேண்டும். கோவிலில் நாம் எதை வழிபடுகிறோமோ, கோவிலில் நாம் எதை இறைவேண்டல் செய்கிறோமோ அதை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுதான் வாழ்வே ஒரு இறைவேண்டல் என்று அழைக்கப்படுகிறது. இயேசுடைய வாழ்வு ஓர் இறைவேண்டலாக இருந்தது. அதை பற்றிய ஒரு இறைமொழியை வாசிப்போம். திருத்துதர் பணிகள் நூல் பத்து முப்பத்தெட்டில் அருமையான ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூய ஆவியாரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். இயேசுவை பற்றிய மிக அருமையான ஒரு செய்தி, இயேசுவின் ஆளுமை பற்றிய மிக அருமையான செய்தி. இயேசுடைய ஆளுமை என்ன? அவர் அலகையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் விடுதலை தந்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். இதுதான் அவருடைய வாழ்வு, இதுதான் அவருடைய இறைவேண்டல். ஆகவே இறைவேண்டல் வாழ்வு என்பது விடுதலை வழங்குகிற வாழ்வு, நன்மை செய்கிற ஒரு வாழ்வு. எனவே யாரெல்லாம் தீமையிலிருந்து பிறரை விடுவிக்கிறார்களோ, பிறருடைய விடுதலைக்காக உழைக்கிறார்களோ, யாரெல்லாம் நன்மை செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வு ஒரு இறைவேண்டல் வாழ்வாக அமைகிறது.